இருக்காங்க. அர்ணாவ் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நிஜமா இருக்கேன் இருக்கேன் அர்ணாவ். நிஜமான ஏற்கனவே மனசால ரொம்ப அடி வாங்கியிருக்கேன். அடி வாங்கியிருக்கேன், ரொம்ப நொந்து போயிருக்கேன். அடி வாங்கலாம் என் உடம்புல தெம்பில்ல விஜிமா. நீங்கள் எதுக்கு அடி வாங்கணும்? என்ன இது, யாரையும் காணும். இருக்கேன் Rajaram, good evening good evening, வாங்க வாங்க. சடலம் வா வா விஜி வாங்க. சடலம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஒரு லைக் போட்டு விடுங்க. இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, லைவ்ல தான் இருக்காங்க எல்லாரும். லைக் மட்டும் ஆனால் ஏறவே இல்லை. ராஜாராம் ஒரு லைக் போட்டு விடுங்க ராஜாராம். விஜ் சடலம் விஜி பேட் கமெண்ட் போடலான்னு இருக்கேன், என்ன செய்யறது? ஏன் உனக்கு இந்த வேலைன்னு கேட்குறேன். செவனேன்னு இரு சடலம், சரியா? லைக் டன் விஜிமா. ம் ஓகே ஓகே. நீ எப்போ வேணாலும் எதை வேணாலும் போடு போ. சடலம் என்கிட்ட உன் போல கதை சொல்லிட்டேன். உன்னால் தூக்கம் கெட்டு வாழும் சின்ன கொஞ்சமா என்ன செய்ய?
என் பாட்டை ரசித்து கேட்டுட்டு இருக்கீங்க அஞ்சு பேர். அது யார் யாரு?